இந்த சாதியில நான் பிறக்கணும்னு யாரும் வர வாங்கி வந்து பிறக்கலையே. நீ பிறந்தவன நீ தான் இந்த சாதின்னு வைக்கிற, நீ தான் இந்த பேருன்னு வைக்கிற, நீ தான் இந்த இடத்துல வாழணும்னு வைக்கிற, நீ தான் இதை படிக்கணும்னு வைக்கிற. பிறந்ததை தவிர நாங்க பிழை செய்தது என்ன? அதனாலதான் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு எவனுக்கும் கூடாதுங்கிறது. அதை எங்க மறை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லுது. மனிதனுக்கு மட்டும் இல்ல, எல்லா உயிருக்கும் ஒண்ணுதான்டாங்குது. யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான், ஆக மொத்தம் நீ நானும் பத்து மான் தானே எங்க தாத்தா பட்டுக்கோட்டை போடுறாப்புல. இங்க பறச்சியாவது ஏதாடா, பணத்தியாவது ஏதாடா, இறைச்சி தோல் எலும்புல இலக்கமிட்டு இருக்கான்னு சிவாக்கியார் பாடுறாரு. எங்க இல எலும்புல எழுதியிருக்கா, நெத்தியில் எழுதியிருக்கா வெம்பேரும் ஜாதி. அம்மா இதை வச்சுக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இதை ஒரு இதை ஒரு அற்ப தேர்தலா பாக்குறேன், கேடுகட்ட அருவருக்கத்தக்க அரசியலா பாக்குறேன். நீ ஏத்தன வேணா போன வருஷம் ஏத்தாம என்ன பண்ண? அதுக்கு முந்தின வருஷம் வந்துச்சு இல்ல இதை கார்த்திகை கார்த்திகை இது இதுக்கு முன்னாடி ஏத்த வேண்டியது என்ன? ஒவ்வொரு ஆண்டும் தான் கார்த்திகை வருது. அப்பெல்லாம் அந்த மழை இல்லையா? அப்ப அந்த விளக்கு தூண் இல்லையா? ஏன்னா ரெண்டு மாசம் பிப்ரவரியில தேர்தல் வருது, அதுக்கு இதை எழுதணும்.